சொல்லும் கைலாஷ் மண்டல் வாழ்த்துக்கள் பாட்டுல நல்லா இருந்துச்சு முக்கியமா ஏன் சின்மகி மேடம் பாடிருக்காங்களா பாட்டு என்ன வரி குசுமல்ல இந்த கோயம்புத்தூர் குசும் இதுதான் நல்லா பாடியிருந்தாங்க இந்த பாடத்தை டைரக்டர் யாரும் தெரிஞ்சுதான் பாடுனாங்களா அதுவும் கேள்வி இருக்குல்ல தெரிஞ்சுமா உங்களுக்கு தெரியும் ஆமாம் சின்ன படங்கள் இந்த மாதிரி படங்கள்லாம் ஒரு படத்தை முடித்து ரிலீஸ் பண்ணுறதே பெரிய விஷயமா இருக்குது வியாபாரமாகறதே பெரிய விஷயமா இருக்குது இந்த நேரத்தில் அந்த படத்தை டேமேஜ் பண்ணுற மாதிரி அந்த வியாபாரத்தை டேமேஜ் பண்ணுற மாதிரி ஆமாம் அது ரொம்ப அர்த்தமாக ஒரு பாடகி அப்படிங்கும்போது சுச்சுவேஷன் கேட்பாங்க இந்த சுச்சுவேஷன் மாட்டேன்னா ஓகே வரிகள் நல்லா இல்லை வார்த்தை நல்லா இல்லை அப்படின்னா படிக்கும் தெரிஞ்சவும்ல அவாய்ட் பண்ணிடலாம் இல்லை தெரியாமல் பாட்டேன் பொருள் தெரியாமல் பாடிவிட்டேன் அப்படின்னு சொல்லலாம் ஆனால் ஒரு படத்துக்கு கேப்டன் இயக்குனர் அவன் தான் முழுமையாக முழுமையானவன் படத்தை உருவாக்குறதே இயக்குனர் தான் இந்த இயக்குனர் தெரியாமல் பாடிட்டேன் அப்புடின்னா அந்த இயக்குனருக்கு எவ்வளோ அவமப்படுத்துகிற மாதிரி எவ்வளவு மன உளச்சு உண்டாகிருக்கும் இந்த இயக்கம் பாடி பாடியிருக்க மாட்டேன் அப்படின்னா ஒரு இயக்குனர் குறிப்பிட்டு நீங்கள் எப்படி தாக்க போச்சு இது வந்து மோகன்ஜி மட்டும் இல்லை தமிழ் தலை உள்ள ஒவ்வொரு இயக்குநருக்குமே அவமானம் அது எல்லாருக்குமே நீங்கள் அவமப்படுத்த மாதிரி நீங்க அந்த படத்தில் பாடினாக்கா மன்னிப்பு கேட்கக்கூடாது இந்த இயக்குனர் தெரிஞ்சிருந்தால் பாடிக்கணும்னு சொன்னீங்களே அதுக்கு மன்னிப்பு கேட்கணும் மன்னிப்பு கேட்கணிங்க ஈசாலாம் ஒருத்தனை ஆபடுத்தி போயிட முடியாது ஒரு இயக்குனர் ஒரு படத்தை ஒருத்தன் கதையை சொல்லி ஒரு பிடிசை பிடிச்ச அதை முடிச்சு உயிர் போகுதுங்க இங்கே ஒரு இருக்கும் ஈசை வந்து எப்படி ஒரு இயக்குநரை ஆமப்படுத்தி நீங்க நீங்கள் ஒரு பாட்டு ஜானகி மேடம் சுசில மாட்டெலாம் இங்கே யாரும் ஒரு பிரியின் பாடலுக்கு உருவாக முடியாது இங்கே தமிழர் எவ்வளோ எவ்வளோ பெரிய ஒரு இவங்க நேற்று ராத்திரி எம்மா பாடினாங்க அதுக்கு எத்தனை நாளில் அற்புத பாடலாம் பாடியிருக்காங்க அந்த பாடப்பாடெல்லாம் அவங்களுக்கு என்ன சீப் ஒரு குறிப்பிட்ட ஒரு இயக்குநரையோ தயாரிப்பாளரையோ சொல்லி அவமப்படுத்துறதுக்கு யாருங்க உரிமை இல்லை இந்த குடத்தை பாட்டு நல்லா பாடியிருக்காங்க ரசிக்கிறோம் நீங்கள் பாடுங்க பாடுங்க தொடர்ந்து பாடுங்க ஏற்கனவே உங்களுக்கு தடை தடைன்னே சொன்னீங்க இப்போ அது எதுவும் இல்லை இல்லை உங்கள் திறமை நெரிச்சு பாட்டு போங்க உங்களை சுச்சுவேஷன் கேளுங்க பாட்டில் ஒரு பாட்டை பல முறை படித்து பாருங்கள் பிடிச்சிருந்தால் பாடுங்க இல்லைன்னா போங்க பாடி முடிச்சுட்டு சம்பளம் வாங்கிட்டு அதுக்கப்புறம் ரீஸாக அவங்க வியாபார டயத்தில் போய் ஒரு படத்தை டிஸ்டர்ப் பண்ணாதிங்க இந்த படத்தில் அவங்க பாட்டிக்கிறது சந்தோஷந்தான் இந்த படம் பார்ட்டும் ஹிட் ஆகும் லேபிள் சார் ரொம்ப ஒரு நம்பிக்கையோட ஒரு கதையை நம்பி ஒரு நல்ல இயக்குநரை நம்பி ஒரு நல்ல படம் எடுத்துருக்கிறாரு இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடைய வேண்டும் அவர் தொடர்ந்து நீங்கள் கடற்பட பண்ணுவீங்க உங்கள்கிட்ட அந்த ஒரு அது கட்சி இருக்குது உங்களுக்கு ஆமாம் இந்த படம் அடைய வாழ்த்துக்கள் நன்றி வணக்கம்